சென்னையில் ட்ரக் மாஃபியா ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டார். அது எங்கே வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னா, பிரதமர் மோடி அவர்கள் சென்னைக்கு வரும்போது கூட அந்த டாபிக்கை டச் பண்ணுறாரு. அது அச்சுறுத்தலை ஏற்படுத்துது ஆளும் கட்சிக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய ட்ரக் சப்ளை நம்ம மக்களை வந்து பாதிக்கிற ஒரு விஷயத்துக்கு ஆளுங்கட்சியும் வந்து துணை போயிருக்கு, அவர் அந்த கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு அப்படிங்கும்போது மிக பயங்கரமான ஒரு நியூஸ் அது. இது ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே வருது. இந்த இடத்துல தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரோல் ரொம்ப முக்கியம். அவங்க இதை எப்படி டேக்கிள் பண்ணுறாங்க, அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து ப்ரெஷர் பண்ணி அவங்க சப்போர்ட்டு கொண்டு வராங்களா, இல்லை உண்மையிலே நாட்டின் பாதுகாப்பு, நாட்டு மக்களின் நலம் கருதி இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு சுக்குநூறு ஆகுறாங்களா அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாரும் எதிர்பார்க்குறது. ஸோ அந்த மரியாதை கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இங்கே வந்து பிச்சின் பண்ணி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய போதை விஷயங்களை கொண்டு வர்றதை வந்து தடுக்கிறதோ அதற்கான தண்டனைகளை வாங்கி கொடுக்குறதோ அவங்களால மட்டும்தான் முடியும். அதை நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ ஆனால் அந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு அந்த லைனை டச் பண்ணும்போது இங்கே இருக்க பாதி பேருக்கு பீதி கிளம்பிருச்சு. ஸோ அது வந்து ஒரு விஷயம். அதை தொடர்ந்து நேற்று ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்துட்டு ஒரு மனித சங்கிலி ஊர்வலம் நடத்துகிறாரு. அது யாருக்குமே தெரியாது, எந்த ஸ்ட்ரீம்லேயும் வரவே இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எங்கேயுமே வரவே இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சிகள் வந்து அதை வந்து முடக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சிகள் வந்துட்டு ஒரு போராட்டம் நடத்தும் போது, ஒரு மனித சங்கிலி நடத்தும் போது அதை வந்து மக்களுக்கு பப்ளிக் ஸ்ட்ரீமில் வந்து மீடியாக்களை காட்டணும். இதை வந்து ஒரு ஆளுங்கட்சிகள் வந்துட்டு முடக்குவது, இதை தடுப்பது அப்படிங்கிறது இந்த மாதிரி கண்ட்ரி, நம்ம கண்ட்ரி வந்து நோன் பை நோ ஜனநாயக நாடு அப்படிங்கிற ஜனநாயகத்துக்கே எதிரானது. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த போதை ட்ரக்ஸை வந்து ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் மிகப்பெரிய ஒரு மனித சங்கிலி வந்து சென்னையில் நடத்துறாங்க. அப்புறம் விழுப்புரத்துலையும் CV Shanmugam நடத்துறாரு. இதெல்லாம் வந்து முக்கியமான ஸ்ட்ரீமில் வரணும். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியுமான்னு தெரியல. நேற்று வந்து எதிர்கட்சியை வந்து எடப்பாடி அவர்கள் வந்துட்டு இது ஒரு மனித சங்கிலி நடத்திருக்காரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இதை வந்து எடுத்து வரணும். நம்ம இளைஞர்கள் வந்துட்டு ஸ்கூல், காலேஜ், கேம்பஸ் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா காலேஜ் கேம்பஸ், ஆஃபீஸ் எல்லா இடத்துலையுமே வந்து ட்ரக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அதற்கு எதிர்த்து குரல் கொடுக்குறவங்க நம்ம ஆதரிக்கணும். தயவு செய்து இதை வந்து எல்லாரும் பேச பேசத்தான் இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை வந்து ஒழியும். இன்னொரு விஷயம் எப்படின்னா, இன்னொரு விஷயம் சிறப்பாக பார்க்கப்படுதுன்னா, இந்த மனித சங்கிலிக்காக ஊர் பூரா வந்து போஸ்டர்ஸ்லாம் ஒட்டுறாங்க எதிர்கட்சிகள். அப்போ அந்த போஸ்டர்ஸை வந்துட்டு யாராவது கிழிச்சாங்கன்னா என்ன செய்வீங்க நீங்கள்? ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அப்போ ஸோ கிழிக்கிறத வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஏன் தெரியுமா? அதை கிழிக்கிறத யாருன்னா ஒரு அரசு அதிகாரி, போலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்களா, காவல்துறையினர், அவங்க தான் வந்து அந்த மாதிரி போஸ்டர்ஸ் கிழிக்கிறாங்க. அப்போ எனக்கு ஒரே கொஷின், இப்போ காவல்துறைங்கிறது அரசு சம்மந்தப்பட்ட ஒரு துறையில் உள்ள அரசு அதிகாரியா, இல்லை ஒரு கட்சியின் ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட்டர்ஸா? எதிர்கட்சி வந்து ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு சப்போர்ட்டாக பாதுகாப்பாக இருக்கணும். அதை தாண்டி கட்சிக்காரங்க மாதிரி எதிர்கட்சிக்கு வந்துட்டு எகெயின்ஸ்டாக அவங்க ஒட்டுற போஸ்டர் இவங்க கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு போலீஸே ஒரு காவல்துறையே வந்து ஒரு போஸ்டரை கிழிக்குது அப்படின்னா பொதுமக்கள் யாருமே கேள்வியே கேட்க முடியாது. நம்ம யாராவது தவறு பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம போலீஸ்கிட்ட போவோம். அந்த போலீஸே வந்து ஒரு அரசு அதிகாரிங்கிறத மறந்து ஒரு கட்சி ஆட்கள் மாதிரி வேலை பார்க்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஸோ இதுதான் வந்து இங்கே இருக்க ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு சூழ்நிலை. நம்ம அரசியல், நம்ம களம் எப்படி வந்து கையாளப்படுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், எலெக்ஷன் வருது. இதெல்லாம் ஏன் இந்த வீடியோஸ்லாம் இதெல்லாம் பேசணும் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வுக்காக தான். இந்த மாதிரி ஒரு கம்பேரிசன், இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை இருக்கும்போது நம்ம ஜாக்கிரதையாக நம்ம மிக தெளிவான ஒரு முறையில் ஒரு கரெக்டான ஒரு ஆளுக்கு வந்து ஓட்டு போடணும். திரும்ப திரும்ப நான் அதை வலியுறுத்துறேன், தயவு செய்து ரைட்டான பர்சனுக்கு ஓட்டு போடுங்க.